ஒரு தமிழர் செய்து கொண்டது இதுவரை பற்றி ஒரு உண்மையான.
Right, sir. Right, sir. Sir. Ready. Ready. Yes. Yeah. Right, ready. Ready.
இந்த விழாவில் வடகிழக்கு மாகாண சட்டத்தரணிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து வவுனியா சட்டத்தரணி சங்க தலைவர் மற்றும் அவருடைய செயற்குழு உறுப்பினர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த விழாவுக்கு முதற்கண் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாழ் மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், திருகோணமலை மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டம் என்பவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்து இங்கே கலந்து கொண்ட அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் தனிப்பட்ட முறை எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வவுனியாவில் நீதவானாக ஒன்பது ஆண்டுகள், மேல்நீதிமன்ற நீதிபதியாக மூன்று ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி பத்து மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினான்கு மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் திருகோணமலையில் கடமை புரிந்துள்ளேன். கல்முனையில் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும், ஒன்றரை ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் மூன்று ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண்ணில், யாழ் மண்ணில் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்று மூன்றரை ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டு கடமை புரிந்துள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்றில். நாங்கள் புரிதலன் முதல் அரசு சட்டவாதி வவுனியா மேல்நீதிமன்றம். வவுனியா மேல்நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதி சேவை ஆணைக்குழுவினால் நான் நியமிக்கப்பட்டு மேல்நீதிமன்றம் என்று நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிரந்தர நீதவானாக மன்னார் மாவட்டத்துக்கு சென்றேன். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரமாம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் வவுனியாவுக்கு நீதவானாக கடமையாற்ற வந்தேன். தீர்ப்புகள் அவை சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை, அது எனது கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது.
முதல்நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கின்றேன். பன்னிரண்டு பன்னிரண்டு இருபது இருபத்தி நான்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடை உத்தரவுகளும் விலக்கப்பட்டன. பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மேன்முறையீட்டிலிருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டில் நான்கு வெற்றிடங்கள். பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்திலிருந்து நான் தகமையானவன், சட்டப்படி தகமையானவன், தகுதியானவன். ஏனெனில் இலக்கம் ஒன்று. ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து. மேல் நீதிமன்றம் அறுபத்தி ஒரு வயது அடையும் போது முதல்நிலை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காலத்தின் சோதனை, முடிவு உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்து புரியாத புதிராக எனது நீதித்துறை எழுதப்பட்டுள்ளது. வேதனையா, சோதனையா, சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதற்கே என மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை.
ஆனால் இன்று இந்த பெருவிழாவை வவுனியா சட்டத்தரணி சங்கம் ஒழுங்கமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்தரணிகளும் பிரதிநிதிகள் இங்கே வந்திருப்பதை நான் பெருமைப்படுகின்றேன். உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக கிளம்பியிருப்பது. இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள் தடை உத்தரவுகளின் காரணமாக எல்லைக்கு சென்று.